வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள். நான் இந்த யூடியூப் கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக இன்னைக்கு கதை சொல்கிறவங்க ரொம்ப குறைச்சல். இந்த காமெடி, கலாட்டாக்கள், அதுக்கு நிறைய நான் கவர்ச்சிகள் அதெல்லாம் நிறைய இல்லைன்னு சொல்ல. இப்போ என்னைய மாதிரி சிரத்தை எடுத்து நேராக முகத்தை காமிச்சு அவங்களுடைய பதிவுகள் பண்ணுறதுன்றது இன்னைக்கு கிடையாதுன்னு யூடியூப் சொல்லுது. யூடியூப் தளம் என்ன வரவேற்குதுன்னா உங்களுடைய முயற்சி, உங்களுடைய கடுமையான முயற்சியை வரவேற்கிறோன்னு சொல்லுது. அந்த வகையில் நீங்களும் நானும் வரவேற்க தகுந்தவர் தானே. என்னை அன்போட பாசத்தோட வரவேற்று எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவளித்து வரக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு கதை கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. ஒரு தொழிலதிபர், அவருக்கு கல்யாணம் 60ஆம் கல்யாணம் நடக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முயற்சியால் மேலே வந்தவர். ஏறக்குறைய 4 நிறுவனங்கள் அவர் நடத்துகிறாரு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து தொழிலதிபராக இருக்கிறது இல்லாமல் லயன்ஸ் கிளப்லேயும் கவர்னராக இருக்கார். நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு மரியாதை, அந்த வயசுக்குண்டான அந்த மரியாதை அவருக்கு கிடைக்குது. கமலாவுக்கும் ஏக சந்தோஷம். அவரோட மனைவி அந்த 60ஆம் கல்யாணத்தில் அவங்க வந்தவங்களெல்லாம் வாழ்த்தினாங்க. ஏறக்குறைய 1000 பேர் சாப்பிட்டாங்க. பார்த்துங்க, வந்தவங்கெல்லாம் இவங்ககிட்ட ஆசி வாங்கினாங்க. இவங்க பையன் ஷியாமுக்கும் பொண்ணு திவ்யாவுக்கும் தங்கை கடுமையாக உழைச்சாங்க. சும்மா சொல்லக்கூடாது. பையன் ஷியாம் இருக்கான் பாருங்க, ஒரே பையன்தான். மகள் திவ்யா இருக்கா. எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. களமிறங்கி வர்றவங்களை உபசரித்து வர ஒருத்தர் முத்துமணி வந்து சமையல் கட்டில் பார்த்துக்கிட்டான், ஷியாம் வந்து கல்யாண மண்டபத்தில் பார்த்துக்கிட்டான், மகள் திவ்யா அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு வர வைக்கிறது போகிறது எல்லாம் கலந்து பண்ணுறாங்க. சும்மா இல்லை, இவங்க மட்டும் இல்லை, சும்மா செஞ்சாங்க இல்லை, ஷியாமோட ஒய்ஃபு இறங்கி பண்ணுது, மருமகள் திவ்யா, அவங்களோட பொண்ணு, அவங்களோட தங்கையனுடைய ஹஸ்பண்டு முத்துமணியே இறங்கி வேலை செய்கிறார். எல்லாம் முத்துமணியோட பையனும் இதில் இறங்கி, ஆக ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த ஃபங்க்ஷனில் கலக்கிறாங்க.
ஒரு 11 மணி சுமாருக்கு அந்த அட்வொகேட் வந்திருந்தாங்க, விழாவுக்கு வந்திருந்த அட்வொகேட்டு, அந்த லாயரு எல்லார்ட்டையும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசியிருந்துட்டு அப்புறம் என்னமோ டாக்குமெண்ட்ல எல்லாம் சைன் பண்ணி கொடுத்துட்டு அவர் கிளம்பி வந்து ஹாலில் உட்காந்தார். நம்ம அம்மா ஜாலி தானே, ஹாப்பியா அப்படின்னு முத்துமணி கேட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்பா, என் பையன் உண்மையிலேயே அவனுக்கு நான் பர்சனலாக thanks சொல்லணும். ஷாம் குட்ரா, திவ்யா கிரேட்ரா, என் முத்துமணி கிரேட். ஏம்மா நாங்கள் மட்டும் வேலை செய்யலையா என்ன, சொல்லுங்க அத்தை அப்படின்னு ஷாமோட மனைவி திவ்யா கேட்டுச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் பொய் கோபம் கொள்ள ஆரம்பிச்சார். இப்படியே இருந்து சந்தோஷமா இருந்து ஒரு 12 மணி வாக்கில் நான் மாத்திரெல்லாம் போட்டுட்டோமா, நான் போய் படுக்கிறேன், எனக்கு டயர்டாக இருக்கு, கிளம்பி மேலே போய் படுக்க போறாரு. கமலாவும் கூடவே குட்டி போட்ட பூனை மாதிரி கூடவே ஓடி போய் புருஷன் கூட போய் படுத்துக்க போச்சு. 12 மணி ஆயிடுச்சு. அப்பவே 12 மணி ஆயிடுச்சு, எல்லாம் சைலண்டாக போயிட்டாங்க. இந்த ராகுல் மட்டும், முத்துமணியோட பையன் மட்டும் கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு ஏதோ கேம் ஆடிட்டு இருக்கான். முத்துமணி சத்தம் போடாங்க, ஏய் போய் படுறா போடா, இப்போ போய் கேம் ஆடிட்டு இருக்க, எல்லாம் போய் படுத்தாங்களே போய் போடா அப்படின்னு அந்த ராகுல சத்தம் போடவும் பாவம் அந்த பையன் விட்டா போதும்னு ஓடியே விட்டான். ஒரு 12:30 மணி இருக்கும், அம்மான்னு ஒரே சவுண்டு. வேலைக்காரன் 3 பேரும், பட்லரு, இந்த தோட்டக்காரன், இந்த வீட்டு வேலை செய்கிற பொம்பளை எல்லாம் பயந்துட்டாங்க. ஷாம் ஓடுறான், எல்லாமே ஓடுறாங்க. எல்லாம் ஓடி போய் பார்த்தா அந்த அம்மா கத்தியில குத்தி கீழே விழுந்துட்டாங்க, மயக்கம் போட்டு ரத்தம் போயிட்டு இருக்கு. உடனே அவங்கள ஸ்ட்ரெச்சரில் வச்சு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனாங்க. உடனே நீ வேற ஒன்றும் பயம் மூடிட்டுறியா, நான் என் பொண்டாட்டி அப்போ ஏன் அப்படி ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நான் நல்ல தூக்கத்தில் இருந்தேன், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அப்படியே போகும்போது உடனே இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஷாம் ஃபோன் பண்ணிட்டான். கலை வந்துட்டார், போலீஸ் இன்ஸ்பெக்டர். விவேக்கும் கூட வந்துட்டார். இது வந்து ஒன்று தற்கொலையா கொலையா என்ன இது, இது என்ன ஆச்சு, வேற ஏதாவது நடந்திருக்குமா, கொலை முயற்சி நடந்திருக்குமா அப்படின்னு. ஆனால் அந்த அம்மாவுக்கு உயிர் இருக்கா இல்லையா அதை பற்றி யாரும் ஒன்றும் பேசவே இல்லை. நடேசனுடைய ஒரே ஒரு ஸ்ட்ரிக்ட்லி இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கிறது ரகசியமாக இருக்கட்டும், அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு இவங்களுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம்.
அப்படியே சொன்னோடனே விவேக் சொல்றான், இல்லை இது தற்கொலை இல்லை, தற்கொலைக்கான அடையாளங்களே அந்த அம்மாகிட்ட இல்லை, அவங்க மகிழ்ச்சியா தூங்க போறாங்க. அப்ப யாரோ ஒரு ஆள், ஒரு துரோகி இதுல பூந்து விளையாடுறான், யார் அது? அப்ப சொல்றாரு விவேக்கு, கலை நீ வேணா பாரு, இன்னைக்கு ஒரு கொலை நடக்கும். என்ன சொல்றீங்க, விளையாடுறீங்களா? இல்ல, நீ வேணா பாரு, என் யூகம் சரியா இருந்தால் அது நடக்கும். அப்போ முத்துமணி வந்து இன்ஸ்பெக்டர் சொல்றான், சார் நான் சென்னையில் இருக்கேன், நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு நாள் 2 நாள் லீவு தான் சொல்லிட்டு வந்தேன், இங்கே வந்தால் ஏகப்பட்ட கலாட்டாவாக இருக்குது, நான் ஊருக்கு போயிட்டு நான் ஆஃபீஸில் போய் என்ன எது லீவு எடுக்க முடியுமான்னு பார்த்து எடுத்துட்டு வரட்டுமா அப்படி கேட்குறேன். ஐயோ என்னய்யா நீ படிச்சவன் தானே, இங்கே சூழ்நிலை அப்படி இருக்கு, நீ ஃபோன் பண்ணி சொல்லிட்டு உங்களுக்கு அதெல்லாம் யாரும் அலோடு கிடையாது, யாரும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, எல்லாரையும் விசாரிக்கிறோம் அப்படின்ட்டான். சரின்ட்டான் முத்துமணி. அன்னைக்கு மறுநாள் அந்த அம்மாவை காணோம். முத்துமணியினோட ஒய்ஃபு நடேசனுடைய தங்கச்சி காணோம். 5 மணி ஆச்சு, 6 மணி ஆச்சு, வரல. ஒன்றும் புரியல எல்லாருக்கும். திரும்பவும் போலீஸ் தகவல் போகுது, திரும்பவும் விசாரணை பண்றாங்க. கடைசியில பார்த்தா அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த தோட்டத்துல போய் ஒரு குழியில போய் தேடினா, குழியில தோண்டி எடுத்தா அந்த அம்மாவோட பணம் இருக்கு. எல்லாரையும் விசாரணை பண்றாங்க, எல்லார்கிட்டையும் விஷயத்தை கேதர் பண்றாங்க. ஒரு சின்ன குட்டி பசங்களை கூட விடுறது கிடையாது, அவங்ககிட்ட கூட சில விசாரணைகள் பண்றாங்க. விசாரணை பண்ணி தீர்மானமா ஒரு முடிவு வராங்க, கொலை பண்ணது யாருன்ட்டு. யாருன்னா முத்துமணி தான், நடேசனுடைய தங்கையினுடைய கணவன். பல முறை நடேசன்கிட்ட வந்து நான் வியாபாரம் பண்றேன் வியாபாரம் பண்றேன்னு பணம் வாங்கி இவன் கொண்டு போய் சூதாடி வியாபாரமும் பண்ணாம ஒன்றும் பண்ணாம அழிச்சிட்டான். இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நடேசன்கிட்ட போய் பணம் வாங்கணுன்ட்டு முயற்சி பண்ண போயிருக்கிறான். போகும்போது அவர் பணம் கொடுக்கலாம் குத்திடலாம் அப்படின்னு முடிவோடு போகும்போது அந்த அம்மா பாவம் வீசிங் பேஷண்ட்டு, யாரு கமலா, அது வீசிங் கஷ்டமாக இருக்கும், அது போய் பெட்ரூம், அது உடம்பு முடியாமல் இருக்கும், அது தட்டு தடுமாறி பெட்டுக்கு வருது. அந்த நேரம் பார்த்து தன்னுடைய கணவனை யாரோ குத்துறதுக்கு வராங்கன்றது பார்த்த உடனே இது பயந்து போய் குறுக்க விழுந்து அந்த குத்தை இது வாங்கிச்சு.
குத்துந்து யாருன்னு தெரியல. நடேசனுக்கு ஒன்றும் தெரியாது, தூங்கிட்டு இருக்காரு பாவம். இதை பார்த்த ஒரே ஒரு ஆளு இந்த முத்துமனுடைய மனைவி, நடேசனுடைய தங்கச்சி தான். டேய் பாவி, ஏன் இப்படி பண்றேன்னு இவன் டக்குன்னு போய் வாயை பொத்தி அதை அழுத்தி இந்த தலகாணியை வச்சு அழுத்தி அது செத்தே போச்சு. இவன் என்ன பண்ணா, முள்ளமா போய் அதை ஒரு துணி மூட்டையை கட்டி ராத்திரி ராத்திரியா முள்ளமா இட்டாந்து தோட்டத்தில் குழி தோண்டி பொச்சிட்டான். மறுநாள் காலையில் ஒன்றும் தெரியாத மாதிரி, சார் நான் வேணா சென்னைக்கு போயிட்டு வரட்டுமா சார், இங்கே ஒரே கலவரமாகுது அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. என்னையா நீ திரும்ப திரும்ப நான் முதலே ஒரு தடவை சொல்லிட்டேன், திரும்பவும் அதையே வந்து கேட்குறேன், நீ படித்தால் தானே, என்ன சூழ்நிலை இருக்குது, ஒரு ஆள் கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு விசாரணை தீவிரமாக இருக்குது. குழந்தையிலேருந்து ஆரம்பித்து எல்லாரும் தீவிரமாக பார்க்குறாங்க, என்னமோ நடக்குது, இந்த அம்மாவை காணும். யாரு? முத்துமணியோட மனைவி, அது நடேசனுடைய தங்கச்சியை காணோம். எங்க போனாங்க தெரியல. கோயிலுக்கு போனாங்கன்றாங்க ஒருத்தர், இல்லை அங்கே போனாங்கன்றாங்க ஒருத்தர், இல்லை ராத்திரி நான் பார்த்தனேன்றாங்க ஒருத்தர். இப்படி விதவிதமா விதவிதமா வார்த்தைகள் இருக்கு, வதந்திகள் இருக்கு. ஆனா ஆளை காணும். கடைசியில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் போலீஸ் வந்து போலீஸ் நாய் துணையோட இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நாய் கரெக்டாக போய் அந்த குழியாண்ட போய் நிற்குது. காலை பிராண்டுது. போய் தோண்டி பார்த்தா கரெக்டாக அந்த அம்மாவோட நடேசனுடைய தங்கச்சியோட உடம்பு கிடக்கு. அப்ப கொலைகாரன் வீட்டில் தான் இருக்கிறான், முதல்ல கொலைகாரனை கண்டுபிடிங்க அப்படின்னு நடேசன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவர் ஹையர் ஆஃபீஸர்லாம் போய் பார்த்து உடனே அதை ஃபாலோ பண்ணுறாரு. விவேக்கு, இந்த இசை எல்லாம் சேர்ந்து, இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போராடி கரெக்டாக அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கிறாங்க. கொலைகாரர் யார் தெரியுங்களா? ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு, முத்துமணி தான். முத்துமணி இவரோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி அவங்க அப்பாவும் ஒரு 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு வியாபாரத்துக்கு. அந்த 10 லட்சம் ரூபாயையும் விரயம் பண்ணிட்டாங்க. திரும்ப இவர் 15 லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு நடேசன். தன் தங்கையோட நல்லா இருக்கணுமே, சந்தோஷமா இருக்கணுமே, தங்கைக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்து அவளை சந்தோஷமா வச்சுக்கணுமேன்ட்டு இவர் 15 லட்சம் ரூபா இவனுக்கு கொடுத்துருக்காரு. கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்துருக்காரு, 15 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. ஆனா இவன் சேர்ப்பார் சரியில்லாம, சரியான ஆட்களோட துணை இல்லாம இவன் போய் இந்த சூதாடுறது, அது பண்றது, இதை பண்றது எல்லாத்தையும் அழிச்சிட்டான்.
இன்னைக்கு எப்படியாவது முத்துமணிகிட்ட போய் ஒரு அமௌண்ட்டை வாங்கிடணுன்ட்டு உள்ளவா வந்து அவர்கிட்ட போய் அவரை போய் ஒன்று அவரை கேட்கணும், கொடுக்கலன்னா குத்திடணும் அப்படின்ற முடிவில் போகிறான். போகிற நேரத்தில் இந்த அம்மா குறுக்க வந்துடுச்சு. குறுக்க வந்து வந்து அந்த கத்தியோட முனை பட்டு இந்த அம்மா கீழே விழுந்து போச்சு. இவன் பயந்துட்டான். பயந்த பின்னாடி திரும்புறான், மனைவி நிற்கிறான். அடப்பாவி இப்படி பண்ணிட்டியேன்னு அந்த அம்மா கத்தும். உடனே துணி வச்சு அப்படியே அணைச்சி அழுத்த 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 அது மூச்சு அடிச்சு செத்து போச்சு. நடேசனுடைய மனைவி இறப்புக்கு காரணம் யாரு யாரு யாருன்னு சல்லடை போட்டு தேடி பார்த்தா கடைசியில முத்துமணி தான். அவரோட கணவன் தான் அவளை கொன்னுட்டான். நடேசனுடைய தங்கச்சியை கொண்டவன் முத்துமணி தான் அப்படின்னு தீர்மானமாகி அவனை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நல்ல காலம், யார் செஞ்ச புண்ணியமோ காமலா ஆஸ்பத்திரியிலேருந்து நல்லபடியே வீடு வந்து சேர்ந்தா. உடனே நான் நடேசன் சொன்னாரு, அப்பா உங்க அப்பா ஜெயிலுக்கு போயிட்டான், உங்க அம்மா இறந்துட்டாங்க, கவலைப்படாத, உனக்கு ஒரு வீடு இருக்கு, நீ அங்க இரு, உனக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உனக்கு ஒரு வியாபாரத்தை நான் ஒதுக்கி தரேன், 10 லட்சம் ரூபா நான் தரேன், நீ முன்னேறத்துக்கு பாரு, உங்க அப்பா மாதிரி இருந்துடாத அப்படின்னு சொல்லி அந்த பையனை தற்பத்தி பண்ணி, யாருங்க செய்வா அந்த காலத்துல? தன்னுடைய தங்கையினுடைய மரணத்துக்கு காரணமானவன் அவருடைய பையனை இவர் கேர்டேக் பண்ணிக்கிறார். அந்த பெரிய உள்ளம், பெரிய மனசு அவரை வாழ வைக்கும் நிச்சயமா. அந்த குடும்பம் செழிச்சு ஓங்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.